இழந்ததை மீட்டுத் தரும் தலம். வாங்க, இந்த திருத்தலம் எங்கே இருக்குது, இங்கே என்ன விசேஷம் அப்படிங்கிறத விவரமாக பார்த்துடலாம். இந்த திருத்தலம் tirunelveli மாவட்டத்தில் ராதாபுரம் தாலுகால விஜயாபதி அப்படிங்கிற ஊரில் இருக்கிற விஜயாபதி விஸ்வாமித்திரர் கோவில் ஆலயம். இந்த ஆலயம் அறுபத்தி நாலு வகையான தோஷங்களையும் இருபத்தோரு தலைமுறைக்கு உண்டான சாபங்களையும் போக்கக்கூடிய அருமையான தலமாக இருக்குது. இது ஒரு வரலாற்று சிறப்பான ஸ்தலம். நீங்கள் தலைமுறை தலைமுறையாக இழந்ததை அனைத்தையும் மீட்டு தரக்கூடிய வல்லமை படைத்த திருத்தலம். இந்த ஸ்தலம் பார்த்தீங்கன்னா அகஸ்தியருக்கான உண்டான தலம். இது தமிழ்நாட்டிலே தென்கடல் பகுதியில் இருக்கிற ஒரே ஒரு ஆலயம். கடற்கரை மிக ஓரத்திலேயே அமைந்திருக்கிற விஸ்வாமித்திரர் திருக்கோவில். இது ஒரு பரிகார ஸ்தலம். தலத்திலேயே விஸ்வா மலரகம் பூஜை ஜாமான்கள் விற்கக்கூடிய கடை இருக்குது. விஸ்வாமித்திரர் விஜயாபதியில் இருக்கிற விஸ்வாமித்திரர் கோவிலிலே இருக்குது. நீங்கள் இந்த கோவிலுக்கு போகிறப்போ உங்களுக்கு தேவையான பூஜை ஜாமான்கள் அனைத்தும் கோவில் வாசலிலே, அதுவும் பஜார் விலையிலே கிடைக்கும்.